எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்க் பல்ஜ் இருக்குது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்குது, டிஸ்க் ஹெர்னியேஷன் இருக்குது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப பிதுங்கி வெளியில் வந்துருச்சு டிஸ்க்கு, எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே ஆப்ரேஷன் தான் சொல்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு உங்களோட ரிப்போர்ட்டை அனுப்பிவிடுங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பைன் சர்ஜரிலேருந்து தப்பிக்க பார்ப்போம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Sciatica, அதாவது L four L five L five S one லெவலில் இடுப்புல இருந்து காலுக்கு போகிற நரம்பு அழுத்துறதுனால ஏற்படுற ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம்னால நம்ம ஊரில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படியான பேஷண்டோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேஷண்டோட பேர் ராஜசேகர், வயசு ஐம்பத்தி ஐந்து, கூடலூர். அவருக்கு சிவியரா back pain, L three L four L four L five L five S one மூணு லெவல்லையுமே அவருக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. ஸ்பைனல் கெனாலோட டயாமீட்டர் வந்து செவன் எம்எம் அளவுக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்ல பெயின். அதோட சேர்த்து அவருக்கு ரெண்டு கால்லையுமே மத மதப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது கால் தரையில வச்சாலே தெரியாத அளவுக்கு மத மதப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருக்காங்க, எல்லாத்துலேயுமே அவருக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேஜர் பெரிய ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்துருக்காங்க, ஆப்ரேஷன் மட்டும் தான் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன்ல தான் அவர் நம்ம Sun Hospital வந்தாங்க. வந்து டென் டேஸ்ல அவர் கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. அது வித் நாங்கள் ப்ரூஃபோடயே சொல்றோம். ஏன்னா அவர் வரும்பொழுது நம்ம வந்து இந்த நம்ம என்னதான் எம்ஆர்ஐ எடுத்திருந்தாலும் எக்ஸ்ரே எடுத்திருந்தாலும் நம்ம பேஷண்ட்டை அசஸ் பண்ணுவோம். இவருக்கு நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கா அப்படிங்கிறதுக்கு நிறைய டெஸ்ட் வச்சிருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் சிம்பிளான ஒரு எஸ்எல்ஆர் டெஸ்ட், நம்ம நிறைய டெஸ்ட் பண்ணுவோம். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்தப்ப அவர் ஃபுல்லாவே அவருக்கு பாசிட்டிவ்னு இருக்கும். அதாவது ஆமா சார் இப்படி பண்ணும்போது வலி இருக்கு, ஆமா சார் இந்த டெஸ்ட் பண்ண வலிக்கும்னு அந்த பேஷண்ட்டுக்கு டெஸ்ட்டை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். அதே இது ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு மறுபடியும் ரீஅசஸ் பண்ணுவோம். அப்ப எந்த அளவுக்கு வந்து பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, வரும்பொழுது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு சார் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அப்ப டெஸ்ட் பண்ணி கொண்டு வருவோம். அப்படி இந்த பேஷண்ட்டை நாங்க கம்ப்ளீட்டா பார்த்து பார்த்து சரி பண்ணி அவரோட மத மதப்பையும் சரி பண்ணி வலியையும் சரி பண்ணி ரேடியேட்டிங் பெயினையும் சரி பண்ணி இப்போ அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே நார்மல் ஆயிட்டாரு. அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்க் பல்ஜ் இருக்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, டிஸ்க் ஹெர்னியேஷன் இருக்கு, இல்லை எனக்கு வந்து ரொம்ப பிதுங்கி வெளியில வந்துருச்சு டிஸ்க்கு, எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே ஆப்ரேஷன் தான் சொல்றாங்கன்னா கூட பரவாயில்ல, கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு உங்களோட ரிப்போர்ட்டை அனுப்பிவிடுங்க. நான் பார்த்துட்டு சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பைன் சர்ஜரிலேருந்து தப்பிக்க பார்ப்போம். Thank you. இது ராஜசேகர் பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது கால் பாத மதமதப்புக்கான ரிப்போர்ட். அவர் வந்தப்ப எடுத்தது. இடது காலில் வந்து நாற்பது சிவியரா இருக்கு, வலது காலில் வந்து டுவெண்ட்டி ஒன் மாடரேட்டா இருக்கு. பாதத்துல தொடு உணர்வு நரம்புகள் கரெக்டா இருக்கான்னு நாங்க வந்தோடனே செக் பண்ணுவோம். ஏன்னா நம்மளோட பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஸ்பைன்ல, அதாவது முக்கியமா இந்த L four L five L five S one லெவல்ல டிஸ்க் பல்ஜ் ஆகி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி பாதிக்கப்படும் பொழுது நரம்புகள்ல வந்து பாதத்தோட மத மதப்பு ஏற்படுது. ஸோ அதனால அவங்களோட நடையில தடுமாற்றம் ஏற்படுது, காலில் உணர்ச்சி இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுது. அதுக்காக தான் மெயின் அந்த டெஸ்ட் பண்றோம். இந்த டெஸ்ட்ல இவருக்கு வந்த அன்னைக்கு இந்த அளவுக்கு ரிப்போர்ட் இருக்கு. நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சு எடுத்திருக்கோம். அன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, அதாவது ரைட் வந்து ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு, லெஃப்ட் வந்து எயிட்டீன் ஆயிடுச்சு. எப்படி நாற்பது இருந்தது இப்போ எயிட்டீன் ஆயிடுச்சு, பதினெட்டு வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லாவே சரியா இருக்கு. அதுக்கு அடுத்து அவர் இருபத்தெட்டு வீட்டுக்கு போறப்ப கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாரு, சுத்தமாவே நார்மல் ஆயிட்டாரு. டென் டேஸ்ல இந்த அளவுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இதுதான் ப்ரூஃப். அவர் வரும்பொழுது இருந்த பிரச்சனைக்கும் இப்போ வந்து பிரச்சனையே இல்லாம சரியாகிறாரு அப்படிங்கிறதுக்கு, அந்த நரம்பு வந்து சுத்தமா சரியாகிறதுக்கு இதான் ப்ரூஃப். நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு, இங்க உங்க ஹாஸ்பிட்டல் வந்தா சரியாகுமா, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்பாங்க. நாங்க ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ப்ரூஃபோட அவங்களுக்கு கம்ப்ளீட்டா சரி பண்ணி தான் அனுப்புறோம். இது ராஜசேகர் சாரோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். இது நெக்குக்கு பார்த்தது. ஆக்சுவலா அவர் கழுத்துலயும் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அவர் கழுத்துல வந்து செர்விக்கல் லார்டோசிஸ் இருந்தது. ஒரு சின்னதா வந்து அவருக்கு வந்து கழுத்துல வந்து சி சிக்ஸ் லெவல்ல வந்து சின்னதா ஒரு ஃபிராக்சர் இருந்தது. அவருக்கு நிறைய வந்து ஆஸ்டியோபைட்டிக் ப்ரொட்ரூஷன், அதாவது சி ஃபைவ் சி சிக்ஸ் லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. சி த்ரீ சி ஃபோர் லெவல்லையுமே அவருக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. சி சிக்ஸ் சி செவன்லயுமே அவருக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. இது இதெல்லாம் மெயினா வந்து சி சிக்ஸ் சி செவன்லாம் வந்து அவருக்கு கழுத்துல இருந்து கைக்கு வந்து வலியை பரவுற தன்மையை கொடுத்துக்கிட்டு இருந்தது. இது அவரோட எம்ஆர்ஐ லம்போசாக்ரல் ஸ்பைனோடது அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்தது. எல் த்ரீ எல் ஃபோர் வெறும் செவன் பாயிண்ட் செவன் எம்எம் தான் இருந்தது. L four L five seven point seven mm தான் இருந்தது. L five S one seven point one mm தான் இருந்தது. லீவோஸ்கோலியோசிஸ், அதாவது அவரோட முதுகெலும்பு வந்து லேசா வந்து வளைஞ்சிருந்தது. கொஞ்சம் முதுகெலும்பு ஃபுல்லாவே வந்து அவருக்கு நிறைய தேய்மானமும் எலும்பு துகள்களும் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் அவருக்கு இருந்தது. Disc bulge L three L four L four L five லெவல்ல அவருக்கு டிஸ்க் பல்ஜ் ஆகி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. அதனால அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து லெஃப்ட் சைடு போற நரம்பு தான் அதிகமா அழுத்திக்கிட்டு இருந்தது. லெஃப்ட் சைடுல தான் அவருக்கு நம்ம வைத்தியசோமீட்டர் பாதம் மதம் மதம் செக் பண்றப்ப அதிகமா பாதிப்பு இருந்தது. So L three L four L four L five அவருக்கு அதிகமா பாதிப்பு ஏற்பட்டு காலுக்கு போற நரம்பை பாதிச்சதை நம்ம கம்ப்ளீட்டா சரி பண்றதையும் இந்த ரிப்போர்ட்ல பாக்குறோம். L five S one level அவருக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது, அதனால அவர் நரம்பு பாதிப்பு இல்லை. எல் த்ரீ எல் ஃபோர் லெவல்ல தான் பாதிப்பு இருந்தது. இந்த அளவுக்கு ப்ராப்ளமோட வந்தவர் இப்போ கம்ப்ளீட்டா சரியாகி ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் ஆயிட்டாங்க. Thank you.
வணக்கம் சார், என் பேர் ராஜசேகர். நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு வயசு ஐம்பத்தி ஐந்தாவது. நான் வந்து மார்க்கெட்டிங் பில்டிங் பண்ணிகிட்ருக்கேன், ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு ஒரு நாலு வருஷமாக வந்து இந்த back pain L four L three ஃபைவ்ல பிரச்சனை. நானும் ஹாஸ்பிட்டலு வேறு கோயம்புத்தூர் வரைக்கும் பார்த்தேன். எனக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டேன், சர்ஜன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம பார்த்துக்கணும் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் சாரோட இது வந்து நான் நெட்டில் யூடியூப்பில் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நான் வந்து ஒரு ஆறு மாதமாக சர்ச் பண்ணேன், போகலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்தேன். நான் இப்போ வந்ததுக்கு எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது. வந்து ஒரு பத்து நாளில் எனக்கு எல்லாமே க்யூர் பண்ணி கொடுத்துட்டாங்க. மனப்பூர்வமாக எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு பேக் பெயின் ஃபுல்லாக எனக்கு இந்த பார்த்தீங்கன்னா இடுப்புலேருந்து ஃபுல்லாக கால் வரைக்கும் பத மத மதப்பு இருக்கும். கால் மரத்து போயிடும். டூ வீலர்லாம் ஓட்டவே முடியாது. ரொம்ப உட்காந்தெல்லாம் ஓட்ட ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே டூ வீலரோ காரோ ஓட்ட முடியாமல் இருந்தேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படி உட்காந்து சேரில் உட்கார முடியாது, படுத்துக்கணும், அது போல் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு பத்து நாள் எனக்கு ரொம்ப தெளிவாக நல்லா இருக்கேன். நல்ல ட்ரீட்மெண்ட்டு.
இங்க உங்களுக்கு
இங்கே உள்ள செவிலியர்கள்லாம் வந்து சும்மா சொல்ல நல்லா விதமாக பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் எல்லாமே கரெக்டாக நடந்துச்சு. மருந்து மாத்திரைகள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து அந்த தெரபி ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி கொடுத்தாங்க. மருந்து மாத்திரைலாம் எதுவுமே இங்கே வந்து எனக்கு கொடுக்கல, நான் எடுத்துக்கல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் நடந்து பார்த்தேன். இப்போ நல்லாவே எனக்கு எல்லாமே நல்லா திருப்தியாக இருக்குது. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷோல்டரு கீழே இறங்குன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இப்போ எனக்கு ரெண்டு ஷோல்டருமே நேராக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அது பண்ணுனாக்கா எனக்கு கரெக்டாக போயிடும் ஒரு திருப்தி இருக்குது.
Thank you sir.
Thank you.
Thank you sir.